Hi friends, welcome back our channel. நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க, பேரளம் காரைக்கால் ரயில் பாதை என்ன ஆச்சு சரிங்களா அப்படின்னா நிறைய பேர் கேட்குறீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேரளம் காரைக்கால் கிட்டத்தட்ட சிஆர்எஸ் முடிஞ்சு 8 மாதங்கள் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 8 மாதங்கள் முடிய போகிறது. ஏன்னா எப்படினாலும் உங்களுக்கு மே மாதம் 2025 மே மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு 22 அன்னைக்கு பிசி இன்ஸ்பெக்ஷன் நடத்தினாங்க. 24 சிஆர்எஸ் முடிஞ்சாச்சு. ஆனால் இன்னிய நாள் வரைக்கும் பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்கப்படவில்லை. ஏன் இயக்கப்படலை தெரியல, என்ன காரணம்னு தெரியல. ரொம்ப எங்க அதாவது அப்போவே நிறைய பேர் சொன்னாங்க. நான் அதுக்கெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக இருக்காருன்னு நினச்சேன். இந்த பாதை முழுவதும் சரக்கு போக்குவரத்து தான் இயங்கும் என்பது அப்போவே நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. கண்டிப்பாக இல்லைன்னா இருந்தேன். ஆனால் ரயில்வே நிர்வாகம் அந்த சரக்கு போக்குவரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க என்பது அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் சரக்கு போக்குவரத்து இத்தனை நாள் வரைக்கும் சரக்கு போக்குவரத்தே தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இன்றைக்கும் நடந்துன்னு தான் இருக்குது. கிட்டத்தட்ட அப் அண்ட் டவுன் கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 4 8 ஒரு 12 கிட்டத்தட்ட ஒரு நாளைக்குன்னு பார்த்தீங்கன்னா 20 மேலே குட்ஸு போயிட்டுருக்கு. எங்கன்னா புதுச்சத்திரத்துக்கு போகுது. ஆனால் பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்குவதற்கு பற்றி எந்த விஷயமும் நடக்கலை. சரி, நம்ம ஃபஸ்ட்லேருந்து நம்ம கிட்ட சொல்லிடுறேன். 22 பிசி இன்ஸ்பெக்ஷனு, 24 உங்களுக்கு சிஆர்எஸ் சரிங்களா. 27ஆம் தேதி என்னன்னா சிஆர்எஸ் பண்ணாங்க பார்த்தீங்களா. ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் 75 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிகள் ரயில் இயக்கலாம் என்பதை சான்றிதழாக கொடுத்து விட்டார்கள் சரிங்களா. 27ஆம் தேதி லெட்ரு வந்தாச்சு. 2ஆம் தேதி அன்னைக்கு எம்டி வேகன் எங்கேருந்துன்னா புதுச்சத்திலிருந்து காரைக்கால் போகிறது எம்டி வேகன் திருநள்ளாறு வழியாக திருப்பி விடப்பட்டது. அது ஜூன் 2, 2025. அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு 10 நாளுக்குள்ளே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் லோடு வேகன் இயக்குறாங்க. 20ஆம் தேதிக்கு மேலேன்னு வச்சுக்கோங்க. காரைக்கால் வந்து புதுச்சத்திரத்திற்கு கோல் நிலக்கரி ஏற்றிக்கொண்டு திருநள்ளாறு வழியாக ரயில் சென்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூலை 2 ரயில்வே போர்டு பேரளம் காரைக்காலுக்கு ஒப்புதல் கொடுத்து விட்டார்கள். இது யாருக்குமே தெரியாது. ஒப்புதல் கொடுத்து விரைவாக பயணிகள் ரயில் இயக்கலாம் என்பதை சான்றிதழும் கொடுத்து விட்டார்கள். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, அது அப்படியே நிற்கிது, இயக்கவே இல்லை. அப்புறம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வேளாங்கண்ணி திருவிழா ஆரம்பிக்குது. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏன்னால் உடனே இயக்கணும், சிஆர்எஸில் முடிஞ்சு பயணிகள் ரயில் இயக்கணும். ஏன்னா அது கிட்ட 90 நாள் கொடுத்துருப்பாங்க. அதுக்குள்ளே இயக்கவில்லை என்ன மீண்டும் சிஆர்எஸ் நடத்துகிற மாதிரி இருக்கும். அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சிறப்பு ரயிலை வச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்புறம் சார்லப்பள்ளியிலேருந்து வேளாங்கண்ணி, மும்பையிலேருந்து வேளாங்கண்ணி, இந்த மாதிரி ரயில்லாம் இயக்கி, இந்த ரயில், அதான் இந்த ரயில் வந்து என்னென்னா பைபாஸ் லைன் மாதிரி தான், எங்கேயும் நிற்காமல் அப் டு நாகூர், நாகப்பட்டினம் தான் ஸ்டாப்பிங் கொடுத்தாங்க. வேறு எங்கேயுமே ஸ்டாப்பிங் கொடுக்கல. ரயிலை இயக்கிற மாதிரி காமிச்சாச்சு, நீ கேட்க முடியாது. சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னா, இங்கே தான் ஹைலைட்டே ஆரம்பிக்குது. புதுச்சேரியிலேருந்து காரைக்காலுக்கு, அதாவது புதுச்சேரியிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு வேளாங்கண்ணி சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. அப்புறம் திருநள்ளாறுக்கு நிறுத்தம் கொடுக்கப்பட்டது. இதுனா ஆகஸ்ட் 2025. அப்போ என்னன்னா, திருநள்ளாறில் இந்த ரயிலுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தது. இங்கே தான் காமெடியே நடக்குது. ஆக்சுவலாக ரயில்வே கொடுத்தது சிறப்பு ரயில். எங்கள் யார் அதுக்கு போய் தெரியுதா என்னன்னே தெரியல. உடனே என்ன பண்ணிட்டாங்க, வெடி வெடித்து இந்த ரயிலை நாங்கள் தான் கொண்டு வந்தோம்னு சொல்லி வேற கொண்டாடிட்டாங்க. அன்றைக்கி ரயில் போனதுன்னா 5ஆம் செப்டம்பர் 5ஆம் தேதி போனதுன்னா திரும்பி ரயில் வரவே இல்லை. அதே அவங்களுக்கு யாரும் கவலையும் இல்லை. அதை திருநள்ளாறில் விழா வச்சு கொண்டாடின முதல் இந்த கரகாட்ட கோஷ்டி நம்ம கோஷ்டி தான். அன்றைக்கி அவங்க கேட்டிருக்கணும், இந்த ரயில் நிரந்தர ரயில் சேவையாக வேண்டும் என்பதை அவங்க சொல்லியிருக்கணும். இதை யாரும் கேட்கல. சிறப்பு ரயில்லாம் இயக்குனாங்க, அதுக்கு விழா வச்சு கொண்டாடின முதல் ஆள் நம்ம தான். இது எங்கே சொல்கிறது எனக்கு தெரியல. நான் அப்புறம் சிரிச்சுக்கிட்டேன். இது விட்டுருக்கு சிறப்பு ரயில் அவ்வளோதான், அதாவது பைபாஸ் லைன் மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. செப்டம்பர் 5ஆம் தேதி அன்றைக்கி அந்த ரயிலும் டாட்டா காமிச்சு போயாச்சு. இது செப்டம்பர் போச்சு, அக்டோபரு, நவம்பரு குட்ஸு இயங்கிட்டுனா இருக்குது. திருப்பி என்னான்னா நாகூர் கந்தூரி விழா நடந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்க, எல்லாம் கோரிக்கை வச்சா திருப்பி இந்த ரயில் தூசி தட்டி இந்த ரயிலை கொண்டு வான்னு சொல்லிட்டு திருப்பி நாகப்பட்டினம் விட்டாங்க. அப்புறம் ஒரே ரயில் மட்டும்தான் சென்னை எழும்பூர்லேருந்து வேளாங்கண்ணிக்கு போச்சு, டேரக்ட் ரயில் சேவையாக இருக்குது. அதுக்கப்புறம் விழுப்புரத்துலேருந்து நாகப்பட்டினம் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டது. அன்னையோட ரயிலும் போச்சு. அதுக்கப்புறம் வேளாங்கண்ணி கிறிஸ்மஸுக்கு ஒரு ரயில் விட்டாங்க, புத்தாண்டுக்கு விடவே இல்லை.
இப்படியே இந்த பாதை கிட்டத்தட்ட ஜனவரி எப்போ திறப்போம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளாம் கணக்கு போட்டு ஜூலையில் திறப்பாங்க, ஆகஸ்ட்டு, செப்டம்பர், அக்டோபர், சரி நவம்பரில் தந்துடுவாங்க, சரி டிசம்பரில் தந்துடுவாங்க, சரி ஜனவரியில் தந்துடுவாங்க. பிப்ரவரி மாதம் வந்தாச்சு. ஆனால் இன்னி வரைக்கும் திறக்கலை. ஆனால் கண்டிப்பாக இந்த மாதம் திறப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன் காரணம் ஏன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் நெருங்க நெருங்க கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி தான் ஆகணும். அதே போல் அடுத்த மாதம் மார்ச் 6ஆம் தேதி திருநள்ளாறில் சனிப்பெயர்ச்சி விழா மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட போகிறது. அதுலேருந்து இப்போ நிறைய பேர் வருவாங்க. எங்கேருந்து வருவாங்க? ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாதிரி நிறையா ஊர்களுக்கு திருநள்ளாறுக்கு அதிக நபர்கள் வரக்கூடிய வந்தாச்சு. இன்னும் 1 மந்த் தான் இருக்குது. இதுக்குள்ளேயாவது இந்த பாதையை ஓப்பன் பண்ணி விடுங்கன்னா நம்ம எல்லாருமே கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் ரயில்வே நிர்வாகம் என்ன மனசில் வச்சுருக்காங்கன்னு ஒன்றுமே தெரியல. போன நிறைய வாட்டி பார்த்திங்கன்னா இந்த பாதையை தட்டி கழித்துட்டே போச்சு. ஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு திருநள்ளாறில். அன்றைக்கி ஜிஎம் இன்ஸ்பெக்ஷன் பண்ணாமல் அவர் திருவாரூர் வழியாக வந்துட்டாங்க. இந்த மாதிரி திருச்சி ரயில்வே டிவிஷனும் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறோன்னாங்க, பண்ண பேரில் திருப்பி வந்தாச்சு. இப்படியே அந்த பாதை வந்து என்ன என்ன பிரச்சனை என்னன்னு யாருக்கும் தெரியாமல் ஒரு இதாக இருக்குது. அதுக்கப்புறம் என்னென்னா நடுவில் ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜூலை 2025 அன்றைக்கி கம்பன் வண்டியை பயன்படுத்தி காரைக்கால்லேருந்து பேரளம், அதாவது எம்டி கோச்சை எல்லா ஸ்டேஷனும் நின்றுட்டு போன மாதிரி ஒரு டைம் டேபிள் க்ரியேட் பண்ணி விட்டாங்க. அதுவும் காற்றோடு பறந்து போயாச்சு. ஸோ இப்படியே போய் என்ன ஆச்சுன்னா, ஒன்றுமே இந்த பாதை வரைக்கும் பிப்ரவரி இன்றைக்கி டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி வரைக்கும் எந்த ரயில் இயக்க போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்கன்னு எந்த டீட்டெயிலுமே இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, போன மாதம் 21ஆம் தேதி அன்றைக்கி போராட்டம் பண்ணாங்க. எங்கேன்னு கேட்டிங்கன்னா திருநள்ளாறு ரயில்வே நிலையத்தில் போராட்டமானது பண்ணாங்க. அதுக்கப்புறம் வர வர மாதம் அன்றைக்கி வர 11ஆம் தேதி சம்திங் எங்கேயோ காரைக்காலில் இல்லை நாகப்பட்டினத்தில் போராட்டமானது இருக்குது. பார்ப்போம். இதுக்குள்ளேயும் கண்டிப்பாக பயணிகள் ரயில் போக்குவரத்து இயக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னால் இப்போது நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் வர தமிழகத்துக்கு பிப்ரவரி 3ஆவது வாரத்தில் வராங்க. இப்போ அன்றைக்கி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், திருச்சி தாம்பரம் ரயில் வந்து நிரந்தர ரயில் சேவை அறிவிப்பு வந்திருக்கு. வாரத்தில் 5 நாள் அதையும் துவங்கி வைக்கிறாங்க. கூட பேரளம் காரைக்கால் துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் ஒரு அமிர்த் பாரத் ஓப்பன் பண்ணுவாங்க. அதே போல் அமிர்த் பாரத்தில் ரயில் நிலையங்கள் நடைபெற்ற ரயில் பணி முடிஞ்ச பணிகள் துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்கும் என்பதை இப்போதைக்கு ஒன்றும் கணிக்க முடியல. கண்டிப்பாக பேரளம் காரைக்கால் கண்டிப்பாக இந்த மாதம் திறந்துவிட வாய்ப்புகள் இருக்குன்னு நான் சொல்லுவேன். பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். நானும் ஜூலை மாதத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் என்ன அப்டேட்ஸுன்னு கேட்குறீங்க. ஸோ அப்டேட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக நம்ம பண்ணிடுவோம். ஏன்னா அந்த பாதைக்காக நிறைய விஷயம் நம்ம பண்ணியிருக்கோம் நேரடியாக போய் பார்த்து. ஏன்னால் இன்னைய நாள் வரைக்கும் காரைக்கால், நாகப்பட்டினம், நாகூருக்கு ரயில் சேவையே இல்லாமல் இருக்குது. இந்த பாதை திறந்த பின் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் இருக்குது. அது கண்டிப்பாக நடக்கும் என நம்புவோம். அதுக்காக நம்ம இவ்வளோ விஷயம் பண்ணுறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் அது பொறுத்திருந்து பார்ப்போம், நல்லதே நடக்கும் என நம்புவோம். ஸோ இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டாக சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.